மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பேர்னில் தான். என்னுடைய வீட்டுக்கு வந்துட்டேன். பேர்னில் முன்சன் புட்ஸே என்னுடைய தோட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த தோட்டத்தில் இன்றைக்கு நாங்கள் இத்தாலியில் இருந்து கொண்டு வரப்பட்ட வாழை மரம் நடப்புறோம். வாழை மரம், மின், ரோஸ்மெரின் எல்லாம் கண்டுகளாக கொண்டு வந்து நான் இத்தாலியன் நடவிட்டிருந்து ஈஸ்டரை இத்தாலியன் நடவிட்டு நாங்கள் நல்லா சிறப்பாக கொண்டாடினேன். பார்த்துருப்பீங்களேன்னு சொல்லி நினைக்கிறேன். நான் ஈஸ்டருக்கு ஷாப்பிங் போனதை தொண்டையும் கொஞ்சம் முடியலை, அவ்வளவு பயண களைப்புகள் இயலாமல் போயிட்டுது. ஓகே, இப்போ நாங்கள் வீட்டில் போட்ட க தக்காளி, கத்தரி, மிளகாய் எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து எங்களோட விண்ட காட்டுக்குள்ளே வைக்க போகிறோம். அப்போ தான் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அது கொஞ்சம் வரும். ஏன்னா இங்கே உள்ளவங்க நிறைய எல்லாம் அவங்க அவங்களோட விண்ட காட்டுக்குள்ளே தான் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அதால் நாங்களும் வச்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாச்சு எல்லாத்தையும். அதோட சேர்த்து பூக்குற மரம் ஒன்றும் வாங்கி கொண்டு வந்த அந்த பூவை காட்டுறேன்னா அதில் பேர் எனக்கு இப்போ சரி சரியாக தெரியாது. இதில் இதையும் நம்ம நட்டுட்டு இந்த வாழையும் நம் நாங்கள் கொண்டு போய் நட்டுட்டு இதுகளையும் கொண்டு உள்ளே வச்சுட்டு வருவோம் வாங்க. அது நாலு நாளாக தோட்டத்து பக்கமே திரும்பி பார்க்கல, அஞ்சு கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆகுது. இப்போ வந்து தோட்டம் முளை வந்திருக்கோ என்ன விட ஒன்றுமே தெரியாது, என்ன நடந்திருக்குன்னு தெரியாது. அதை முதல்ல பார்ப்போம். மக்களை, நல்ல வாழை குட்டி, இந்த குளிருக்கு வாழை குட்டியை நாட்டுறேன்னு நினைக்காதீங்கோ. குளிரில் நிறைய வாழைக்குட்டி வருகுது. சுவிஸில் நிறைய பேர் வீட்டில் நிறைய பேர் தோட்டங்களில் வாழைக்குட்டிகள் இருக்குது. நாங்கள் பார்த்துருப்போம் நிறைய பேர் தோட்டங்களில். அந்த வாழைக்குட்டி தான் இத்தாலியில் கஷ்டப்பட்டு பிடுங்கின நான்.
ஓகே, குழி என்னால் தோண்ட முடியாது, அதால தான் என் கணவர் தோண்டி தந்த குழிக்குள்ளே நான் நட்டு நடுறேன். அதெல்லாம் முறியல்ல கொஞ்சம் சவண்டு போயிட்டுது. இப்போ இதுக்கு மண்ணை மூடுவோம். அதோட இன்னும் ஒரு பூக்கன்றுகளும் இருக்குது. ஓகே, வளைச்சி பாத்தி மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஓகே, அளவான வாழை குட்டி, அதனால் ஓகேயா இருக்குமென்று நினைக்கிறேன். இப்போ அடுத்த மரத்தை நாங்கள் அதே இதே சைட்லேயே நடுவோம். பெருசாக வர மரங்களை இந்த சைட்டில் நட்டால் பிறகு வெட்டி பெருக்க பெருக்க வெட்ட வேண்டி வரும். அதனால் நாங்கள் இந்த சைட்லேயே நடுவோம். அப்போ அந்த இடத்துல அதை நடுவோம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம். அதிகமாக தண்ணியை விட தேவையில்லை, ஏனென்றால் நல்லா கொஞ்சம் ஈரலிப்பாக தான் இருக்குது. நிறைய பிங்க் கலரில் பூ பூக்கும். அதை நான் ஆட் பண்ணுறேன் பாருங்க என்னன்னு சொல்லி. அழகான பூ, எனக்கு பிடிச்ச பூ.
மக்களே, நாங்கள் முத முதலாக நட்ட ஸ்ட்ராபெரி தான் இங்கே. அந்த ஸ்ட்ராபெரி பூ பூத்துட்டு நிறைய எப்படியும் ஒரு அரைக்கரை வாசம் ஒரு ஐம்பது விதமான ஸ்ட்ராபெரி கண்டுகள் பூ பூத்தாச்சு. இனி காய்க்குமென்று நினைக்கிறேன். சந்தோஷமாக இருக்குது. முத முதலாக ஒரு பழம், அதுவும் விருப்பமான பழம், குழந்தைகளுக்கான பழங்கள் நாங்கள் ஆசைப்பட்டு நட்டது அது வரப்போகுதுன்னு சந்தோஷமாக இருக்குது. ஓகே, ஸ்ட்ராபெரி பூத்துட்டுது. நாங்கள் நட்ட உருளைக்கிழங்கு இன்னும் முளை வரலை, வராதுன்னு தெரியும், ஆனால் சும்மா சொல்கிறேன், முளை வரலை. அதே நேரம் பீட்ரூட் பீட்ரூட்டும் சரியாக நாங்கள் நட்டதில் ஒன்று ரெண்டு கொஞ்சம் செத்து போகிற மாதிரி இருக்குது. மற்றபடி நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஹொஃப் சலாட் நல்லா இருக்குது. அதோட சேர்த்து நோக்கோல் நோக்கோல் எல்லாம் நல்ல பெரிய பெரிய இலை வந்துருக்குது நோக்கோல். அதனால் இடையில இடையில ஒன்று ரெண்டு இல்லாமல் போயிட்டுது. நாங்கள் அந்த இல்லாமல் போனதுக்கு போடுறதுக்கு என்கிட்ட பருப்பும் இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட அதிகமாக முளைச்சதில் எடுத்து நடலாமோ தெரியல. அப்படின்னா நட்டு அதை ஃபுல்லாக ஆக்கலாம். இதில் நாங்கள் போட்ட எங்களுடைய பீட்ரூட் லீக்ஸ் லீக்ஸ் வெங்காய விதைகள் இன்னும் வெளியில் வந்த மாதிரி காணலை. அதோட எங்களுடைய கேரட் கொஞ்சம் சின்ன சின்ன வந்தது அப்படியே இருக்குது. மற்றபடி ஒன்றும் புதுசாக இல்லை. எங்களுடைய விந்த காட்டுக்குள்ளே நாங்கள் வச்சுட்டு இத்தாலிக்கு போன பயிர் கண்டுகள் எல்லாம் கொஞ்சம் வாடின மாதிரி போயிட்டுது. அதே நேரம் இந்த இடத்துல நாட்டின எங்களுடைய வெங்காயத்தாளாக இருக்கட்டும், இந்த பூக்கண்டுகள் எல்லாமே நல்லா இருக்குது. இனி எங்களோட ரோஜா மொட்டு கட்ட தொடங்கிட்டுது. இனி அது பூக்க போகுது, அதுக்கும் சந்தோஷம். ரோஜா வரப்போகுதுன்றது அது ஒரு சந்தோஷம். இப்போ நாங்கள் அடுத்த தடவை நல்லா வெயில் எரிக்கிற டைமில் இந்த கிழங்குகளை எல்லாம் பிடுங்கி இந்த ஓரங்களில் போட்டு விட்டுட்டு இந்த கிழங்கு இதுக்கு வேறு பயிர்கள் பூக்கண்டுகள் நாட்ட வேண்டி இருக்குது. அதே நேரம் இதெல்லாம் ஃபுல்லாக கல்லை போட்டு நிரப்ப போகிறோம், நிரப்பி செய்ய போகிறோம். இதுக்கும் ஃபுல்லாக அப்படியே நீளமாக கல்லெல்லாம் போட போகிறோம். போட்டது அப்புறம் நல்லா வெயில் விழுந்த பிறகு நாங்களும் கிரில் போடுவோம், சமைப்போம், சாப்பிடுவோம். கட்டாயம் நான் இங்கே நிறைய சமையல் வீடியோ போட போகிறேன். அதுக்காக தான் நான் பாத்திர பண்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து சேர்க்க வேணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான். அதனால் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, என்ன இங்கவே இருக்க போகிறாங்களோ தங்க போகிறாங்களோன்னு சொல்லி. ஓம், எனக்கு பக்கத்தில் தானது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்காவது நான் இங்கே வந்து எல்லாம் சமைச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். நான் அப்படி செய்கிறதுக்கு ஆசை எனக்கு. அதுக்காக தான் நான் இந்த தோட்டத்தை இவ்வளோ விலை கொடுத்து நான் இந்த தோட்டத்தை எடுத்து அந்த காரணத்துக்காக மட்டும்தான். அதனால் நாங்கள் அதை அழகாக ஒன்று செய்தெடுக்கிறதுக்கு தான் விருப்பத்தில் இருக்குது. அதே நேரம் எங்களுடைய பூப்பருப்புகள் நாங்கள் போட்ட எங்களுடைய பூப்பருப்புகள் எல்லாம் போடாத சும்மா இலையெல்லாம் அழகாக வருது. நாங்கள் போட்ட பூப்பருப்புக்கள் எல்லாம் நல்லா வந்து கொண்டு இருக்குது. பூப்பருப்பு நல்லா நாலு இலை வந்துட்டுது. அதே நேரம் அந்த பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் அப்படி குச்சி குச்சியாக இலையாக வந்து நிற்குது. எங்களுடைய என்னது புரோக்கோலி புரோக்கோலி நிறைய வந்திருக்குது. புரோக்கோலி எல்லாம் அப்படியே நிறைய எடுத்து அதுக்கண்டே தனி ஒரு மேடை இருக்குது. அந்த மேடையில் நடுறதா இருக்கிறேன். எது எங்கள் குழந்தைகளுக்கு ஆசையாக இருக்குதோ, எது எங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு ஆசையாக இருக்கோ அதுகளை விளைய வச்சு நாங்கள் கொடுத்தா எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அவ்வளவுதான். எங்களுடைய பூக்கண்டுகள் எல்லாம் நல்லபடியாக இருக்குது. பூக்கண்டுகள் இனி எங்களுடைய சாமந்தி பூ நட்டால் தான் விருப்பம். நிறைய பூ பூக்கும், நல்ல வாசமாக இருக்கும். வண்டுகள் எல்லாம் சுற்றி கொண்டு திரியும், நோய் தொற்றுகள் என்றும் வராது. அப்படியே வாங்கோ, நாங்கள் எங்களுடைய விண்ட காட்டுக்குள்ளே இருக்கிற இந்த பயிர்களை பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களன்னு சொன்னால் நல்லா வாடி போயிட்டுது. நாங்கள் இத்தாலிக்கு நாலு நாள் பயணம் போனதால் எங்களுக்கு இது உள்ளே இருந்ததால் மூடி விட்டுட்டு போயிட்டோம். கொஞ்சமாக கா இலைகள் எல்லாம் காஞ்சி வாடி போயிட்டு இப்போ வந்து தண்ணி விட்டாச்சு. நீ நல்லா வருமென்று நினைக்கிறேன். இதெல்லாம் வீட்டில் நாங்கள் வளர்த்த. இப்போ எங்களுடைய கறிமிளகாய் மிளகாய் கறிமிளகாய் அதோட சேர்த்து குடமிளகாய், அதோட கத்தரி, வெண்டி வெண்டி இல்லை சாரி கத்தரி, தக்காளி எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. எல்லாம் வளர்ந்து வந்தவராக மதிக்கக்கூடிய மாதிரி இப்போ தான் அந்த ரெண்டு ரெண்டு இலையோட மூன்று மூணு இலையோட இருக்குது. இப்போ தண்ணியே இல்லாமல் இருக்கிறாங்க. இவங்களுக்கு மட்டும் நாங்கள் தண்ணியை ஊற்றிட்டு போவோம். அவங்களுக்கெல்லாம் தண்ணி தேவையில்லை, ஒரே தண்ணியை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடாது. அதனால இதுகளுக்கு நல்லா தண்ணியை கொடுப்போம் செழிப்பாக. வீட்டுக்குள்ளே இருந்தது இவ்வளோ நாளாக வெளியில தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிழமையாக வெளியில தான் இதெல்லாம் தூக்கி வச்சு நான் நாலு நாளாக இவங்களுக்கும் தண்ணியே இல்லாமல் இருந்த போதும் எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஏனென்னா வெளியில் வெளிக்காத்துகள், அந்த பனி பனிகள் பனிக்காத்துகள் பட்டத்தால் நல்லா இருக்குது. இன்னும் வெயில் நல்லா வரல. இப்போ கூட குளிருது எனக்கு. வெயில் நல்லா வர இல்லை, மழையாக இருக்குது. இனி வெயில் வந்தால் தான் எங்களுடைய நாட்டு கறி வகைகளுக்கு உகந்த தட்பவெட்ப நிலையாக இருக்கும்.
ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ, எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். உங்களுடைய அந்த சப்ஸ்கிரைப் நீங்கள் பார்க்குறது தான் எனக்கு மிக மிக பிடிச்சி இந்த அளவு நிலைமைக்கு எனக்கு ஒரு சொந்த மண் மாதிரி, சொந்த மண் இல்லை ஆனால் சொந்தமாக நமக்கே கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங். எவ்வளோ காலத்துக்கும் நாங்கள் காலகாலமாக வச்சிருக்கலாம் இந்த மண்ணை. அப்போ அப்படி ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தது நீங்கள் தான், என்னுடைய வியூவர்ஸ் தான், என்னுடைய சப்ஸ்கிரைபர் தான். அதனால் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு மீண்டும் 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 ஊக்கமாக இருக்கும். பாய்.